அனைவருக்கும் வணக்கம். நினைவாற்றல் வளர்ப்பது, பயிற்சியளிப்பது மற்றும் பயன்படுத்துவது எப்படி என்ற புத்தகத்தின் இரண்டாவது தலைப்பு நினைவாற்றலை உருவாக்குவது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இப்புத்தகம் நினைவாற்றலை உருவாக்குவதற்கும் வளர்ப்பதற்கும் அதற்கு பயிற்சி அளிப்பதற்கும் ஏற்ற கையாளக்கூடியதும் பகுத்தறிவும் சார்ந்ததுமான முறைகளை குறித்து உரைப்பதை அடிப்படை கருத்தாகவும் நோக்கமாகவும் கொண்டு எழுதப்பட்டது. பலரும் நினைவாற்றல் என்பது இயற்கை ஒருவருக்கு வழங்கிய வரப்பிரசாதம் என்றும் அது இவ்வளவுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டதென்றும் அதற்கு மேல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்றும் தான் கருதுவதாக தெரிகிறது. சுருக்கமாக சொன்னால் நினைவாற்றல் என்பது பிறவியில் வருவது, அதை உருவாக்க முடியாது. ஆனால் அது தவறானது என்பது ஆய்வுகளையும் பரிசோதனைகளையும் மேற்கொண்ட அனைத்து அறிஞர்களாலும் பயிற்றுவிப்பவர்கள் யாருமின்றி தாமாகவே முயன்று நினைவாற்றலை தனிப்பட்ட முறையில் உருவாக்கி வளர்த்து கொண்டவர்களாலும் நிரூபிக்கப்பட்டது. ஆனால் அந்த முன்னேற்றங்கள் யாவும் உண்மையானவைகளாக இருப்பதற்கு அவை செயற்கை முறைகளின் வழியிலும் உளவியல் கொள்கைகளுக்கு முரண்பட்டவைகளாக இல்லாமல் அதற்கு பதிலாக இயற்கை வழிகளிலும் நன்கு நிறுவப்பட்ட உளவியல் கொள்கைகளுக்கு உட்பட்டும் இருக்க வேண்டும். நினைவாற்றலை வளர்ப்பது என்பது தந்திரமாக நினைப்பது, ஏமாற்று வித்தை என்பனவற்றிலிருந்தும் மிக மிக வேறுபட்டதாகும். நினைவாற்றல் என்பதன் வளர்ச்சிக்கு வரையறை இல்லை என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆனால் அதனை அடையும் வழி எது என்பதுதான் சுலபமாக வரையறுக்கப்படவில்லை. இயற்கையான நினைவாற்றல் என்பது செயற்கையானதற்கு மாறாக புலங்களுடனும் எண்ணங்களுடனும் தொடர்புடையது. கண்கள் மற்றும் செவி புலன்கள் தாமாக விண்வெளியிலிருந்தும் காலத்தாலும் அளிக்கப்படும் பொருட்களின் இணைப்புகளும் அவற்றின் பகுத்தறிவு சார்ந்த உயர்நிலை சேர்க்கைகளுக்கும் தாழ்நிலை சேர்க்கைகளுக்கும் தூண்டுதலாக அமைகின்றன. செயற்கை நினைவாற்றல் இயற்கையான நினைவாற்றலுக்கு மற்றும் தேவையான சம்பந்தத்திற்கு மாற்றாக இருக்க முன்வருகிறது. இதற்கு கீழ்தான் எல்லா பொருட்களும் வந்து தங்களை இயந்திரத்தனமான கட்டுப்பாடற்ற புதிய இணைப்புகளாக அமைத்துக் கொள்கின்றன. அவற்றிற்கு நினைவுக்கு கொண்டு வருவதை தவிர வேறு எந்த விருப்பமும் இல்லை. மனமானது செயற்கை தொடர்புகளை கவனத்தில் கொள்வதற்கு தன் பிரத்யேகமான முயற்சியை மேற்கொண்டால் அது நேரிடையானதும் முறையானதுமான பொருட்களுக்கு குறைவான அளவுதான் முக்கியத்துவம் அளிக்கும். நினைவாற்றலை வளர்ப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டு கையாளப்படும் முறைகளில் பெரும்பாலும் உள்ள குறைபாடுகள் என்னவென்றால், அவை மனதில் குறிப்பிட்ட பகுதிகளை ஈர்க்க உதவுவது போல நினைவாற்றலை முழுமையாகவும் தயார் நிலையிலும் கவனமாகவும் இருக்க வைப்பதில் உதவுவதில்லை என்பதாகும். நினைவாற்றல் கலை என்பது இயல்பான நினைவாற்றலுக்கு கண்களுக்கு கண்ணாடி கெடுதல் செய்வது போல கெடுதலை செய்வதாக ஆக்க முடியும். பெரும்பான்மையான வல்லுநர்கள் நினைவாற்றலை மேம்படுத்த வல்ல இயற்கையான முறைகள் செயற்கையான தகிடதத்தா முறைகளை விடவும் மிக பயனுள்ளவை என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள்.
நினைவாற்றலை உருவாக்கும் இயற்கை முறைகள் நினைவாற்றலின் விஸ்தீரணம், அதாவது எல்லை. முதலாவதாக அதனை அன்றாட நாம் பயன்படுத்துவதை பொறுத்தது. இரண்டாவதாக நம்மை கவரும் பொருட்களை நாம் கருத்தில் கொள்வதில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம் என்பதையும், மூன்றாவதாக நம் கருத்துக்களை எந்த கிரமத்தில் அடுக்கி வைத்துக் கொள்கிறோம் என்பதையும் பொறுத்தது. நினைவாற்றலை உருவாக்குவதற்கு முக்கியமானவை என்பதை தொகுத்தால், ஒன்று, பயனும் பயிற்சியும் மீள்பார்வையும் மீண்டும் மீண்டும் செய்து பழகுவதும், இரண்டு, கவனமும் விருப்பமும் மற்றும் மூன்று, புத்திசாலித்தனமாக தொடர்பு படுத்துவதும். இந்த புத்தகத்தில் நினைவாற்றலின் பல்வேறு அம்சங் அம்சங்களை பற்றி கூறும் பல அத்தியாயங்களில் முதலிலும் கடைசியிலும் எப்பொழுதும் நினைவாற்றலின் பயன், அதை கையாளுவது என்பவற்றிற்கான பயிற்சி, மீண்டும் மீண்டும் செய்வது மற்றும் சீராய்வு செய்வது ஆகியவற்றை கொண்டு வலியுறுத்தி இருப்பதை பார்க்கலாம். எந்த ஒரு மனத்திறனை அல்லது உடலின் இயக்கத்தை போல நினைவாற்றலும் பயன்படுத்தப்படாத போது சிதைந்துவிடும். பகுத்தறிவுடன் பயன்படுத்தும் போது மிதமான எல்லைக்குள் அதிகரிக்கும், வலிமையடையும், வளர்ச்சியடையும். பயிற்சியினால் தசையை வளர்க்கிறீர்கள். அதே போல மனதின் எந்த ஒரு அறிவுத்திறனையும் செய்யலாம். ஆனால் நினைவாற்றல் என்று வரும்போது அதை வளர்க்க வேண்டுமென்றால் நீங்கள் இன்னும் முனைப்புடன் விடாது பயிற்சி செய்ய வேண்டும். இயற்கை விதிகள் மாறாதவை, ஒன்றுடன் ஒன்று நெருங்கிய ஒப்புமை உடையவை. கவனம் என்னும் திறனின் பயனுடன் தொடர்ந்து ஆர்வம் என்னும் திறனின் பயன் மீது அதிக அழுத்தம் இருப்பதையும் நீங்கள் கவனிக்கலாம். கவனத்திறனின் மூலமாக நீங்கள் பெறும் பதிவுகளை நினைவேட்டில் பதிய வைத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு ஆழ்ந்து கவனிக்கிறீர்கள் என்பது நினைவில் பதியும் பதிவுகளின் ஆழம், தெளிவு, வலிமை ஆகியவற்றை சீர் செய்கிறது. நல்ல முறையில் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவற்றை மீண்டும் உருவாக்குவதை எதிர்பார்க்க முடியாது. குறைந்த அளவே பதிவாகி இருப்பதன் விளைவும் குறைந்த அளவில் மீட்டுருவாக்குவதற்காகத்தான் இருக்கும். இந்த விதி நினைவாற்றலுக்கும் பொருந்தும். கவனித்தலின் விதிகள் மற்றும் அப்பாட பகுதியை நிர்வகிக்கும் கொள்கைகள் ஆகியவற்றை பற்றி விளக்கும் போதும், அதே போல சரியான முறையில் தொடர்புபடுத்தும் முறைகளை பற்றி விவரிக்கும் போதும் இதை நீங்கள் கவனிக்கலாம். நீங்கள் கருத்தாக வடிவமைக்கும் ஒவ்வொரு தொடர்பும் அல்லது மனப்பதிவும் அட்டவணையில் குறுக்கு குறிப்பாக உதவும். அதன் வாயிலாக வேண்டுவதை நினைவில் கொள்ளவும் ஞாபகப்படுத்தி பார்க்கவும் முடியும். ஒருவர் பெறும் கல்வி முழுவதுமே திறமையாக பரிமளிப்பது தொடர்புபடுத்தலின் விதியைத்தான் சார்ந்திருக்கிறது. இவ்விதியானது நினைவாற்றலை அறிவுபூர்வமாக உருவாக்குவதன் முக்கியமான அம்சம் மட்டுமின்றி செயற்கை முறைகளை முறியடிக்கும் நஞ்சாகவும் திகழ்கிறது. தொடர்பு படுத்தலின் இயற்கை முறைகள் ஒருவருக்கு கற்பிக்கின்றன. செயற்கை முறைகளோ எந்த அளவு பயன்படுத்தினாலும் மனதின் ஆற்றலை நசுக்குகின்றன.
நினைவாற்றலுக்கென்று எந்த ஒரு ராஜபாட்டையும் கிடையாது. நினைவாற்றலை பண்படுத்துவது என்பது நன்கு நிறுவப்பட்ட உளவியல் விதிகளின் அடிப்படையில் அமைந்த அறிவியல் முறைகளை பயன்படுத்துவதை பொறுத்தது. குறுக்கு வழி வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் ஏமாற்றமே அடைவார்கள். ஏனெனில் அப்படிப்பட்ட முறைகள் எதுவும் இல்லை. முறையான மற்றும் தொடர்ந்து மேற்கொள்ளும் பயிற்சிகளால் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு என்னும் விதியை பின்பற்றும் எந்த மாணவரும் ஏமாற்றம் அடைய தேவையில்லை. மனதிற்காயினும் தசைக்காயினும் மேம்படுத்த வல்ல ராஜபாட்டையோ குறுக்கு வழியோ இல்லை. ஆனால் உளவியல் பரிந்துரைக்கும் விதிமுறைகளை பின்பற்றுபவர்கள் தாங்கள் குறிக்கோள் இல்லாமல் சுற்றாமல் மிக சரியான வழியில்தான் செல்கிறோம் என்பதை உணர்வார்கள். இவ்விதிகளை பின்பற்றினால் வரைபடங்களோ திசை காட்டியோ விமான ஓட்டியோ ஏதும் இல்லாதவர்களை விட வெகு விரைவாக முன்னேறுவீர்கள். நினைவு குறிப்புகள் மிக குறைவாகவே பயனளிப்பதை காண்பீர்கள். முன்னேற்றம் என்பது நெறிப்படுத்திய படிக்கட்டுகளாகத்தான் கிடைக்கும். பார்த்தவுடன் கண்கவர் முறைகளாக இருப்பவை நல்ல உறுதியான பயன்களை தருவதில்லை. இப்புத்தகத்தில் கவனம் மற்றும் தொடர்பு படுத்துதல் ஆகியவற்றை பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது என்று அறிய வேண்டும் என்னும் அடங்கா ஆர்வம் பிறந்திருக்கும். அங்கு கூறியுள்ள செய்திகளை இங்கே கூற வேண்டும் என்னும் அவசியம் இல்லை. கவனத்தை பண்படுத்துவது நல்ல நினைவாற்றலுக்கு முன்கூட்டியே தேவைப்படுவது. இந்த துறையில் உள்ள குறைபாடு நினைவாற்றலில் மட்டும் குறைபாடாக அமையாமல் பொதுவாகவே மனத்தின் செயல்பாட்டின் குறைபாடும் ஆகும். நவீன உளவியலின் எல்லா கிளைகளிலும் கவனத்தை ஒருமுகப்படுத்துவதை பண்படுத்துவது பற்றி மீண்டும் மீண்டும் விடாமல் கூறப்பட்டுள்ளது. கருத்தினை கொள்வதில் உள்ள தெளிவின்மைதான் குறைவான நினைவாற்றலின் அடிப்படை காரணம். கருத்து சரியானதாக அமைந்துவிட்டால் நல்ல நினைவாற்றலை உறுதி செய்யும் முதல் படிக்கட்டை கடந்து விட்டதாகும். முதலில் பதிவது தெளிவாக இருந்தால் மூளையின் செல்களின் மீது அவற்றின் தாக்கமும் நீடித்திருக்கும். அனைவரும் தங்களுடைய காட்சிப்படுத்தும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். இது கருத்துக்களை உருவாக்கவும் அவை தெளிவானவைகளாக இருப்பதற்கும் உதவும். காட்சிப்படுத்துவது கண்ணெதிரில் காணும் காட்சிகளைப் போல மூளையின் செல்கள் நினைத்து பார்க்க உதவுவதால் நினைவானது மிக துல்லியமாக இருக்கும். தொடர்பு படுத்துதல் என்னும் தலைப்பானது கவனம் என்பதன் குறிப்பிட்ட அளவு பங்கையும் உள்ளடக்கியது. ஏனெனில் தொடர்பு படுத்துதலால் தான் நினைவில் சேமிக்கப்பட்டுள்ள பதிவுகளை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வரவோ திரும்ப அடையவோ முடியும். சீர்படுத்துவதையும் வகைப்படுத்துவதையும் போல எதுவும் மனதிற்கு துணை புரியாது. குழுக்கள் சில, தனிப்பட்டவைகளோ பல. ஒரு குழுவை நன்கு அறிந்து கொள்வதாவது நாம் தனிப்பட்டவைகளின் முக்கிய சாராம்சங்களை நன்கு அறிந்து கொள்வது மற்றும் தகவலுக்கிடையில் உள்ள தொடர்பை அறியும் போது மனதிற்கு எது இடையூறாக இல்லை என்பதை அறிந்தால் அது நினைவுபடுத்திக் கொள்வதற்கு மிக சுலபமானது என்பதை அறிவதுமாகும். அறிவுசார் நினைவாற்றலின் விதியை சுருக்கமாக இவ்வாறு கூறலாம். புதிதாக அறிந்தவற்றை ஏற்கனவே அறிந்திருப்பதோடு எவ்வாறேனும் தொடர்புபடுத்த முயன்றிடுக.
புதியவற்றை முன்னம் இருப்பவற்றுடன் ஒப்புமை, வினை விளைவு, காரணம் காரியம், முழுமை அல்லது பகுதி அல்லது ஏதாவது தர்க்க ரீதியான சம்பந்தம் ஆகியவற்றுடன் தொடர்புபடுத்தி பார்க்கும்போது ஒரு கருத்து மனதில் தோன்றும் போது அதனுடன் தொடர்பான பல கருத்துக்களும் வெள்ளமென பாய்வதை உணரலாம். ஏதாவது ஒரு கருத்தை பற்றி அல்லது தலைப்பின் கீழ் உரையாற்ற வேண்டுமானால் அல்லது கட்டுரை எழுத வேண்டுமானால் அக்கருத்து சார்ந்த ஏற்புடைய விளக்கங்கள், செய்திகள் தாமாகவே வந்துவிடும். இடைவிடாத நினைவாற்றலை பெற்ற ஒருவர் நாமா இவ்வாறெல்லாம் நினைத்தோம் என்று ஆச்சரியப்படுவார். இறுதியாக முக்கிய குறிப்புகள். நினைவாற்றலை உருவாக்கும் இயற்கை முறைகள் நினைவாற்றலின் எல்லை முதலாவதாக அதனை அன்றாட நாம் பயன்படுத்துவதை பொறுத்தது. இரண்டாவதாக நம்மை கவரும் பொருட்களை நாம் கருத்தில் கொள்வதில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம் என்பதையும், மூன்றாவதாக நம் கருத்துக்களை எந்த கிரமத்தில் அடுக்கி வைத்துக் கொள்கிறோம் என்பதையும் பொறுத்தது. நினைவாற்றலை உருவாக்குவதற்கு முக்கியமானவை என்பதை தொகுத்தால் பயனும் பயிற்சியும் மீள்பார்வை மீண்டும் மீண்டும் செய்து பழகுவதும், இரண்டு கவனமும் விருப்பமும் மற்றும் மூன்று புத்திசாலித்தனமாக தொடர்பு படுத்துவதும். நினைவாற்றலுக்கென்று எந்த ஒரு ராஜபாட்டையும் கிடையாது. நினைவாற்றலை பண்படுத்துவது என்பது நன்கு நிறுவப்பட்ட உளவியல் விதிகளின் அடிப்படையில் அமைந்த அறிவியல் முறைகளை பயன்படுத்துவதை பொறுத்தது. குறுக்கு வழி வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் ஏமாற்றமே அடைவார்கள். ஏனெனில் அப்படிப்பட்ட முறைகள் எதுவும் இல்லை. முறையான மற்றும் தொடர்ந்து மேற்கொள்ளும் பயிற்சிகளால் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு என்னும் விதியை பின்பற்றும் எந்த மாணவரும் ஏமாற்றம் அடைய தேவையில்லை. மனதிற்காயினும் தசைக்காயினும் மேம்படுத்த வல்ல ராஜபாட்டையோ குறுக்கு வழியோ இல்லை. ஆனால் உளவியல் பரிந்துரைக்கும் விதிமுறைகளை பின்பற்றுபவர்கள் தாங்கள் குறிக்கோள் இல்லாமல் சுற்றாமல் மிக சரியான வழியில்தான் செல்கிறோம் என்பதை உணர்வார்கள். நன்றி, வணக்கம்.